ஹலோ வணக்கம், welcome to Meera's multi channel. இன்றைக்கி காரடையான் நோன்பு, எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒரு அழாக்கு ஈர அரிசி மாவுக்குள்ளே அளவை வந்து நான் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன். நான் குவான்டிட்டி நிறைய பண்ணியிருந்தேன். ஒரு அழாக்கு ஈர அரிசி மாவு நல்லா செவக்க வறுத்துட்டு ஒன்றுக்கு வந்து ரெண்டு ஜலம் விட்டுட்டு ஒரு டம்ளர் வெல்லம் போட்டு நல்லா கொதிக்க விடணும். வெல்லம் நல்லா கொதிச்ச உடனே அதை வடிகட்டி எடுத்துகிட்டு அந்த தேங்காய் வெல்லம் கொதிச்சதில் கொஞ்சோண்டு தேங்காய், அப்புறம் வேக வச்ச காராமணியும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கொதித்த உடனே நம்ம வறுத்து வச்சுருந்த மாவை சேர்த்து கிளறி வச்சிடணும். கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி, தேவையான அளவு கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்து இதுக்கு மாவு நல்லா கிளறி ஆற வச்சதுக்கப்புறம் உப்படைக்கு பண்ணிடணும். உப்படைக்கும் இதே மாதிரி தான். கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் வந்து கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, அப்புறம் வரமிளகாய் எல்லாம் தாளித்து பெருங்காயம் சேர்த்துட்டு இந்த மாவை நம்ம வறுத்த மாவு நல்லா அதையும் நல்லா வறுத்து எடுத்துட்டு அப்புறம் ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் ஜலம் விட்டு கொஞ்சம் தேங்காய், அதே மாதிரி காராமணி சேர்த்து நல்லா கிளறி ஆற வச்சிடணும். இந்த ரெண்டு மாவும் கிளறி வச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி உருட்டி அடையை தட்டின ஆரம்பிச்சிடலாம், நமக்கு சரியாக இருக்கும். முதல்ல நாங்கள் நைவேத்தியத்துக்கான அடையை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் ஊர்லலாம் வந்து பூவரச இலையில மெல்லிசாக தட்டுவா. இங்கே கொஞ்சம் அந்த அடையை வந்து கொஞ்சம் கனமாக தான் தட்டுவா. இதை வந்து எல்லாம் தட்டி ரெடி பண்ண அப்புறம் அதை வந்து இட்லி தட்டில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். உப்படையும் ரெடி பண்ணேன், இதிப்படையும் ரெடி பண்ணிட்டேன். முக்கால்கே கிட்ட அர்ச்சனை பண்ணி தீபாராதனை அப்புறம் அந்த சரடு கொடுத்தார். அந்த ஆற்றுல வந்து நம்ம வடையெல்லாம் வச்சு கிட்டாக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சரடு கட்டினோம். வருஷம் அக்கா பையன் பல்ராமுக்கு தலை நோம்பு. ஸோ அம்மா ஆற்றுலேயே இதெல்லாம் அடையெல்லாம் சேர்ந்து பண்ணிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் my channel.